ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாட்டு பன்னீர் ரோஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சதுன்னா ஒன்றா ரோஸ் மில்க் எசன்ஸ் பண்ணி வைப்போம், இல்லைன்னா நிறைய தேன் ஊற்றி குல்கந்து செஞ்சு வைப்பேங்க. ஏன்னா அந்த நாட்டு ரோ பன்னீர் ரோஸ்க்கு வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இன்றைக்கி நான் அந்த எதலை வச்சு சட்னி பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி நான் ரெண்டு வித சட்னி பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு வித சட்னி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக இதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். நல்லா தாராளமாக கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இந்த ரெண்டு சட்னியுமே இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. அது இந்த ரோஜா இதழ் சட்னி தாளித்த பணியாரத்துக்கும் ஊத்தாப்பத்துக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க, சட்டுன்னு செய்யக்கூடியது. சட்னி லவர்ஸ் யாராவது இருந்தால் இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டு வித சட்னி செஞ்சுருக்குங்க. ரொம்பவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் கிறிஸ்பியான தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெண்டு ச சட்னியுமே நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பன்னீர், அதாவது நாட்டு ரோஸில் மட்டும்தான் செய்யணுங்க. அந்த பன்னீர் ரோஸ் கிடச்சதுன்னா ஒரு ரெண்டு மூணு ரோஸ் கிடச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ரோஸ் எதில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து நான் போட்டு அந்த ஆயிலை ஃப்ரை பண்ணிடுவேன். மற்றது வந்து அரைக்கிறப்ப நல்லா ஒரு கை ஃபுல்லாக பச்சையாக போட்டுக்கிறேன். இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து வச்சு ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு கப்பு வந்து இப்போ தாளிப்புக்கு சேர்த்த போகிறேன். இன்னொரு கப்பு வந்து அப்படியே பச்சையாக அரைக்க போகிறேங்க. இப்போ இதில் வந்து கருப்பு உளுந்து வேணுனாலும் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து வெள்ளை உளுந்து தான் சேர்த்திருக்கிறேன். இது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து பொன்னிறமாக வறுத்து முதல்ல மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம், கொஞ்சம் ஆற விட்டு. அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி, ஏன்னா ஒன்றா போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக ஃப்ரை ஆகி வராது. இப்போ இந்த ட்ரையான பொருளுங்கிறதுனால நான் முதல்ல எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து புளி வந்து நான் போடலை, ஏன்னா தேங்காய் சேர்த்த போகிறதுல வெங்காயம் தக்காளி மட்டும்தான். இப்போ வெங்காயம் தக்காளி அந்த ரோஜா இதழ் எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கலாம். ரோஜா இதழ் நல்ல ஒரு கை ஃபுல்லாக எடுத்துருக்குறேங்க. இது ரொம்ப டைஜஷனுக்கும் நல்லது. இதை நல்லா கிளறி அந்த தக்காளியும் அந்த வெங்காயமும் நல்லா வேகட்டும். அது வந்து நம்ம நல்லா ஆற விட்டு இப்போ அந்த உளுந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதுவும் நல்லா அந்த தாளிப்பு முடிஞ்சுது. அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டலாம். ஆற விட்டதுக்கப்புறம் அதோடையே ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இதே கையில் அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கெட்டியமாக தண்ணி விடாமல் அரைச்சி வைக்கலாங்க. ஆனால் துவையல் மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் சட்னி மாதிரி இருக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைக்கணுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு முதல்ல அதை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்தது இது ஆறிடுச்சுங்க. இப்போ ஒன்றா போட்டு அரைச்சி கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சி கழுவுன தண்ணி விட்டு நம்ம அதை தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு இன்றைக்கி ரெண்டு வித சட்னி சொல்லியிருக்கிறேன். இது இதோ இப்போ இதோடையே நான் பச்சை அந்த ரோஜா இதெல்லாம் நான் சேர்த்திக்க போகிறேன். இது லாஸ்ட்டாக பச்சையாக சேர்த்துடுங்க, அப்போ தான் அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், சட்னி நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ அவ்வளோதாங்க. இதை ஒன்றா அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேன்.
இப்போ இன்னொரு சட்னியும் ஆட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றா தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இன்னொரு சட்னி வந்து நான் மல்லித்தழை எடுத்துருக்கிறேன். அதுவும் கொஞ்சம் பச்சையாக செய்கிறது தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சட்னி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக புளியை சேர்த்து இதில் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் சிறு நெல்லிக்காய் அளவு தான் புளி எடுத்துருக்கிறேன். ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். இதை நல்லா கலந்து விட்டு இது வேகட்டும். இப்போ பச்சையாக நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய், இதுலேயே பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேங்க ஒரு டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், உப்பு சேர்த்திக்கலாங்க. இதை வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மல்லித்தழை ஒரு பாதி கையளவு சேர்த்திருக்கிறேன். இப்போ இதிலே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை சட்னி பதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். இந்த சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. இதை அதை அரைச்சி எடுத்துட்டேங்க. இதை வந்து நல்லா தாளித்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒன்றா ஆற விட்டு இப்போ அரைச்சி அதையும் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கிறேன். இது ரெண்டுக்கு தாளிப்பு கொடுத்தா சட்னி வேலை முடிஞ்சதுங்க. சிம்பிளாக பண்ணுற சட்னி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.